உரிமைக்களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்துல எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, சமூக வலைத்தளங்கள்ல ஒரு மிகப்பெரிய டிபேட் வந்து போய்கிருக்கு. அதாவது இவரு பெரியவரா அவரு பெரியவரா அப்படின்ற மாதிரி ஒரு ஒப்பீட்டு அளவுல ஒரு மிகப்பெரிய டிபேட் வந்து போய்கிருக்கு. குறிப்பா இந்த டிபேட் வந்து திட்டமிட்டு உருவாக்கப்படுகின்ற ஒரு டிபேட். இது பார்த்தாலும் நல்லாவே தெரியுது. அதாவது ஒரு பக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் அண்ணன் திருமாவளவன் அவர்களையும், அதே மாதிரி இன்னொரு பக்கம் Chirag baswan அவர்கள், அதாவது தற்பொழுது இந்த பீகார் தேர்தலில் இருபத்தெட்டு சீட்டுகள் வாங்கி பத்தொன்பது இடங்களை வந்து வெற்றி பெற்றார். பாஜகவோட கூட்டணி வச்சு Chirag baswan வெற்றி பெற்றார். ஆக்சுவலா அவர் வந்து ஒரு தலித் லீடரு. ஸோ பாஜக கூட சேர்ந்து பத்தொன்பது எம்எல்ஏக்களை வாங்கிட்டாரு. ஆனா அண்ணன் திருமா அவர்கள் பல ஆண்டு காலமாகவே அரசியல் களத்துல இருக்கிறாரு. ஆனா இன்னமும் கூட ஒரு ஆறு சீட்டு மட்டும்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில வாங்கி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிதான் இந்த ஒப்பீட்டு அளவுல ஒரு மிகப்பெரிய டிபேட்டை தற்பொழுது கிளப்பி விட்டுருக்காங்க. ஸோ இந்த டிபேட்டுகளுக்கு பின்னாடி நாம அறிந்து கொள்ள வேண்டிய செய்திகள் என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்துடலாம். நண்பர்கள் அனைவருக்கும் இளம் பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
என்னை பொறுத்த வரைக்கும் அண்ணன் திருமா அவர்களையும் Chirag baswan அவர்களையும் கம்பாரிசன் பண்ணுவதே மிகப்பெரிய ஒரு தவறான விஷயம். அதுவும் ஒப்பீடுகள் செய்து இவருடைய உயரத்தையும் அவரோட உயரத்தையும் கம்பாரிசன் பண்ணுவதே ஒரு அபத்தமான விடயம் என்று கருதுகின்றேன். அண்ணன் திருமாவருடைய உயரம் என்ன, Chirag baswan அவருடைய உயரம் என்ன? அண்ணன் திருமா அவர்கள் வந்து ஒரு மலை, ஆனா சிராக் பாஸ்வான் அவர்கள் வந்து ஒரு மடு. அதாவது நான் வந்து சிராக் பாஸ்வானை தரம் தாழ்ந்து சொல்லல, ஆனா வந்து என்னன்னா அண்ணன் திருமாவருடைய கம்பாரிசன் பண்ணுகின்ற பொழுது Chirag baswan வந்து ஒரு மடுவு தான். ஸோ அதனால வந்து ரெண்டு பேர்த்தையும் ஒரே தளத்துல வச்சு விமர்சனம் பண்ணுவதே என்னை பொறுத்த வரைக்கும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விவாதம் வந்து கிடையாது. அதாவது சமூக வலைத்தளங்களில் முன்வைக்கப்படுகின்ற அந்த விவாதங்கள் என்னவென்றால், Chirag baswan கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது வாக்குல தான் அந்த கட்சியினுடைய தலைமை பொறுப்பு வந்து ஏற்றாரு. ஆனாலும் கூட ஒரு குறுகிய காலகட்டங்களிலேயே Chirag baswan வந்து இருபத்தி எட்டு தொகுதிகளை வாங்கி கொள்கை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு, நோட் the point, கொள்கை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு ஒரு இருபத்தெட்டு இடங்களை வாங்கி பத்தொன்பது இடங்களை வெற்றி பெற்று விட்டார். ஒரு பத்தொன்பது எம்எல்ஏக்களை உருவாக்கி விட்டார். ஒரு குறுகிய காலகட்டத்திலேயே இவ்வளவு பெரிய சக்சஸை கொடுத்திருக்கிறாரு Chirag baswan. ஆனா அண்ணன் திருமா அவர்கள் பல ஆண்டு காலமாவே அரசியல் களத்தில் இருக்கிறாரு. வெறும் ஆறு சீட்டுக்காக இன்ன வரைக்கும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்து கூட கூட்டல இருக்கிறாரே. இதுதாங்க இன்னைக்கு சமூக வலைத்தளங்களை வைக்கப்படுகின்ற ஒரு மிகப்பெரிய விவாதங்கள். சோ இந்த இடத்துல ரெண்டு பேர்த்தையும் நம்ம ஒரே தளத்துல வந்து பார்க்க முடியாது. அண்ணன் திருமா அவர்கள் கொள்கை காம்ப்ரமைஸ் செய்து கொண்டவர் கிடையாது. அதை நம்ம பதிவு பண்ணி தான் ஆகணும். அம்பேத்கர் ஐடியாலஜியை இன்றளவும் கூட சாயாமல் பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு அரசியல் கட்சி தலைவர் யார் என்றால் அது அண்ணன் திருமா அவர்கள் மட்டும்தான். நீங்க இந்திய நாட்டுல அம்பேத்கர் ஐடியாலஜியை நீர்த்து போக வச்சீங்க அப்படின்னா மீண்டும் நீங்க பல்லாயிரம் ஆண்டு காலத்துக்கு முன்பாக இந்த பட்டியல் சமுதாய மக்கள் எப்படி வாழ்ந்தாங்களோ அதே நிலைமைக்கு தள்ளப்படுவீர்கள். இது ஃபேக்ட், அப்படிதான் நடக்கும். நீங்க அம்பேத்கர் ஐடியாலஜியை மட்டும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இதுதான் நடக்கும்.
அப்ப சிராக் பாஸ்வான் அவர்களுக்கும் அண்ணன் திருமா அவர்களுக்கும் நீங்க கம்பாரிசன் பண்ணி பார்க்கின்ற பொழுது அம்பேத்கர் ஐடியாலஜியை காம்ப்ரமைஸ் செய்து கொள்ளாத ஒரு தலைவர் யார் என்றால் அது அண்ணன் திருமா அவர்கள். ஆனா சிராக் பாஸ்வான் அப்படி கிடையாதுல்ல, அவர் அம்பேத்கர் ஐடியாலஜி காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டாரு, ஆர் எஸ் எஸ் கூட கூட்டணி வச்சுக்கிட்டாரு, பாஜக கூட கூட்டணி வச்சுக்கிட்டாரு. சோ அதனால அம்பேத்கர் ஐடியாலஜியை காம்ப்ரமைஸ் பண்ணி தன்னுடைய மக்களை பலி கொடுத்துதான் அந்த பத்தொன்பது எம்எல்ஏக்களை அவர் வாங்கி இருக்கின்றார். இதை நம்ம பதிவு பண்ணி ஆகணும், சரிங்களா? சோ அப்படி பட்சத்தில் நீங்க ரெண்டு பேர்த்தையும் காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது. ரெண்டாவது, சிராக் பாஸ்வான் அவர்கள் வந்து ஒரு வாரிசு அடிப்படையில் வந்த ஒரு தலைவர், அதை நம்ம பதிவு பண்ணி ஆகணும். சிராக் பாஸ்வானே தனியா ஒரு கட்சி ஆரம்பிக்கல, சிராக் பாஸ்வானே கொள்கையில வடிவமைக்கல, சிராக் பாஸ்வானே தன்னுடைய கட்சியினுடைய கட்டமைப்புகளை உருவாக்கவில்லை. சிராக் பாஸ்வான் அவருடைய அப்பா இருந்தாரு, அவர் அப்பாவுக்கு பின்பாக அவர் அந்த கட்சியுடைய தலைமை பொறுப்பை ஏற்று ஏறக்குறைய ஒரு ஆறு வருஷம் ஆச்சு, சரிங்களா? அப்ப சிராக் பாஸ்வான் அவர்கள் வாரிசு அடிப்படையில் வந்த ஒரு நபர். ஆனா அண்ணன் திருமா அவர்கள் வாரிசு அடிப்படையில் வந்த ஒரு நபர் கிடையாது. நம்ம பதிவு பண்ணி ஆகணும். ஏறக்குறைய முப்பத்தைந்து ஆண்டு கால உழைப்பு, முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக கொஞ்சம் கொஞ்சமா மாணவராக இருந்த காலகட்டத்தில் இருந்தே இந்த பட்டியல் சமுதாய மக்கள் மீது ஒரு ஒரு ஈர்ப்பு கொண்டு அந்த மக்களுடைய விடுதலைக்காக தன்னை ஒப்படைத்து கொண்டு அதற்கு பின்பாக அவர் வந்து அவருடைய இளம் வயதிலேயே ஒரு கட்சி ஆரம்பிக்கிறார். இளம் வயதிலேயே, அதுவும் வந்து என்னன்னா அந்த வயசுலயே அவர் என்ன பண்றாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அந்த காலகட்டங்கள்லயே அந்த காலகட்டங்கள்லயே வந்து ஒரு கொள்கையுடன் கூடிய ஒரு கொடியை வடிவமைக்கின்றார். கொள்கையுடன் கூடிய ஒரு கொடியை வடிவமைச்சு அந்த கொடிக்கு நடுவுல ஒரு ஐந்து முனை கொண்ட நட்சத்திரம், அந்த ஐந்து முனைகளுக்கென்று ஒவ்வொரு கொள்கையை வந்து வகுக்கிறார். சாதி ஒழிப்பு, வர்க்க எதிர்ப்பு, பெண்ணுரிமை மீட்பு, தமிழ் தேசியம், ஏகாதிபத்திய எதிர்ப்பு. சோ இந்த மாதிரி என்ன பண்றாருன்னா அவருடைய இளம் வயதிலேயே என்ன பண்றாரு, கொடியை வடிவமைச்சு அந்த கொடிக்கு நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்துடைய ஐந்து முனைகளுக்கும் ஒரு கொள்கை கோட்பாடுகள். ஆனா சிராக் பாஸ்வான் அப்படியா? கிடையாது. சிராக் பாஸ்வான் அவர்கள் வந்து அவங்க அவருடைய அப்பாவுடைய கட்சி, அவருடைய அப்பாவுடைய கட்சியை வந்து தான் தலைமையேற்று அதுக்கப்புறம் கட்சி நடத்துறாரு. அப்படிங்கிற பட்சத்துல நீங்க எப்படி அவருடைய உழைப்பையும் இவருடைய உழைப்பையும் நீங்க கம்பாரிசன் பண்ண முடியும்? அதுவே மிகப்பெரிய அபத்தமான விஷயம். ஆஹ் அதுவே மிகப்பெரிய அபத்தமான விஷயம். அப்ப இந்த ஒப்பீடே மிகப்பெரிய ஒரு தவறுன்னு சொல்றேன். அதனாலதான் அண்ணன் திருமா அவர்கள் ஒரு மலை, இவர் சிராக் பாஸ்வான் வந்து ஒரு மடுவுன்னு சொல்றேன். சோ இந்த இடத்துல அண்ணன் திருமா அவர்களை மட்டும் நம்ம வந்து குறை சொல்லிவிட முடியாது. இத்தனை ஆண்டு காலமா அவர் இருக்கிறாரு, ஆனாலும் கூட ஒரு ஆறு சீட்டு தான் அவர் வாங்குறாரு. ஆனா சிராக் பாஸ்வானை பாருங்க அப்படின்ற மாதிரி சில பேர் வந்து நல்லெண்ணத்தின் அடிப்படையிலும் கூட அண்ணன் திருமா அவர்களை விமர்சனம் பண்ணலாம். ஆனா அந்த மாதிரி நபர்களுக்கு நம்ம கூடுதலா ஒரு தரவுகள் சொல்ல வேண்டிய தேவை இருக்குது. இந்த பீகார் எலெக்ஷனை மையப்படுத்தி நம்ம சொல்லிடுவோம். இந்த இடத்துல அண்ணன் திருமா அவர்களை விமர்சனம் செய்வதற்கு யார் மெயினான காரணம் என்றால் என்னை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம். அவங்கதான் மெயினான காரணம், வேற யாருமே கிடையாது. அவங்கதான் மெயினான காரணம். ஏன்னா சிராக் பாஸ்வானை விட, சிராக் பாஸ்வான் அவர்களுக்கு இருக்கின்ற தொண்டர்களை விட அண்ணன் திருமா அவர்களுக்கு இருக்கின்ற தொண்டர்கள் லட்சோப லட்ச தொண்டர்கள், லட்சோப லட்ச தொண்டர்கள். அவர் வந்து ஒரு கையை அசைச்சு வந்து ஒரு ஒரு விஷயத்தை செய்ய சொல்றாரு அப்படின்னா இங்க அதை செய்து முடிப்பதற்கு லட்சோப லட்ச தொண்டர்கள் இருக்கிறாங்க சிராக் பாஸ்வானை விட. ஆனா இந்த இடத்த ஒரு விடயத்தை நீங்க நோட் பண்ணுங்க. பாஜக ஒரு சனாதன கட்சி, பாஜக ஒரு சங்கி கட்சி, பாஜக அம்பேத்கருக்கு எதிரான கட்சி, பாஜக சாதிய ஏற்றத்தாழ்வுகளை ஊக்குவிக்கின்ற கட்சி, பாஜக வர்ணாசிரம கோட்பாடுகளை ஊக்குவிக்கின்ற கட்சி, பாஜக குலத்தொழிலை ஊக்குவிக்கின்ற கட்சி. ஆனா அப்படி இருந்த போதிலும் கூட சமூக நீதிக்கு எதிராக இருக்கின்ற கட்சியாக பாஜக இருந்த போதிலும் கூட சிராக் பாஸ்வான் அவர்களுக்கு இருபத்தெட்டு தொகுதிகளை வந்து வழங்கியிருக்கிறாங்க. இருபத்தெட்டு தொகுதிகள். கொஞ்சம் கம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு ஒரு தலித் பார்ட்டி, அந்த தலித் பார்ட்டிக்கு பாஜக இருபத்தெட்டு தொகுதிகளை வாங்கி தருகின்றார்கள் என்றால் நம்ம தமிழ்நாட்டுல திராவிட முன்னேற்ற கழகம், ஒரு சமூக நீதி பேசுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம், பெரியாரியம் பேசுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம், அம்பேத்கர் பேசுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம், சமூக நீதி சிந்தனை கொண்ட அத்தனை நபர்களை கொண்ட ஒரு கட்சியாக இருந்து கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம், பட்டியல் சமுதாய மக்களுக்கு நாங்க தான் அது வாங்கி கொடுத்தா இது வாங்கிட்டோம், பேண்ட் மாட்டி விட சட்டம் மாட்டி விட என்று கூறிக்கொள்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பண்ணிருக்கணும்? சிராக் பாஸ்வானுக்கு வந்து பாஜக எப்படி இருபத்தி ஒன்பது சீட்டு இருபத்தெட்டு சீட்டுகளை வழங்கினார்களோ அதே மாதிரி சமூக நீதி பேசுகின்ற கட்சியாக இருந்து கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணன் திருமாவர்களுக்கு வெறும் ஆறு சீட்டு வழங்கியதே இந்த டிபேட்டுகளுக்கு முக்கியமான காரணம். அதான் காரணம். சமூக நீதி பேசுகின்ற நீங்க ஏங்க அண்ணன் திருமாவர்கள் கம்மியான சீட்டு கொடுக்குறீங்க? பாஜக உள்ள வந்துரும், பாஜக உள்ள வந்துரும், பாஜக உள்ள வந்துரும்னா பாஜக உள்ள வருவதற்காக அண்ணன் திருமாவளவன் மட்டும் தான் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கணுமா? சீட்டு காம்ப்ரமைஸ் பண்ணிக்கணுமா? இல்ல கம்யூனிஸ்ட் கட்சிகள் மட்டும் தான் சீட்டு காம்ப்ரமைஸ் பண்ணிக்கணுமா? நீங்க சீட்டு காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிற கூடாதா? இன்னைக்கு கூட்டாட்சி சட்டத்தை கொண்டு வரானே பீகார்ல, இன்னைக்கு கூட்டாட்சி சட்டத்தை கொண்டு வராங்க. ஆறு எம்எல்ஏக்கள் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு ஒரு கேபினெட் அமைச்சர் நாங்க தருவோம்னு சொல்லி ஒரு செயல் திட்டங்களை வகுத்து சனாதன சங்கி பாஜகவே ஒரு செயல் திட்டத்தை வகுத்து என்ன பண்றான், ஒரு திட்டத்தை கொண்டு வரான். ஆனா இன்னைக்கு சமூக நீதி பேசுகிற திராவிட முன்னேற்ற கழகம் எத்தனை ஆண்டு காலம் தான் பாஜக வந்துரும் பாஜக வந்துரும் பாஜக வந்துரும் சொல்லி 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 சொல்லியே சீட்டு எண்ணிக்கை குறைப்பீங்க. எப்படி அதிகார பரவலாக்கம் நீங்க செய்யாம இருப்பீங்க? ஏன் அவன் சனாதனத்தை தூக்கி பிடிக்கிற கட்சியே அதிகார பரவலாக்கம் கொடுக்குறாங்க. ஆனா சமூக நீதி பேசுகிற நீங்க என்ன என்னங்க ஒரு அதிகார பரவலாக்கம் கொடுக்க போறீங்க? எத்தனை ஆண்டு காலம் தாங்க உங்களுடைய கூட்டணி கட்சிகளுக்கு கிள்ளி கொடுத்து இருப்பீங்க? எத்தனை ஆண்டு காலம் தான் மத்தியில கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி அப்படின்ற மாதிரி ஏமாத்தி இருப்பீங்க? மத்தியிலையும் கூட்டாட்சி பண்ணுங்க, மாநிலத்தையும் கூட்டாட்சி பண்ணுங்க. இந்த மாதிரிலாம் நீங்க பண்ணிக்கிறதுனாலதான் இன்னைக்கு அண்ணன் திருமாவர்களுக்கு எதிராக இவ்வளவு பெரிய டிபேட்டுகள் உருவாகி கொண்டிருக்கின்றது. எத்தனை ஆண்டு காலம் அவரை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறார்? வெளிப்படை அவரே சொன்னார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல்ல நீங்க அதிக சீட்டு வாங்குனீங்க அப்படின்னா பாஜக உள்ள வந்துரும், எங்க கட்சியிலிருந்தே சில எம்எல்ஏ வெளியே போயிட்டாங்க அப்படின்னா அது எங்களுக்கு பெரிய ஆபத்து, அதனால அண்ணன் திருமாவர்கள் நீங்க வந்து கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னதுனால தான் அண்ணன் திருமாவளவன் ஆறு சீட்டு வாங்கினாரு.
கம்யூனிஸ்ட் அதனால தான் ஆறு சீட்டு வாங்குச்சு. பாஜக உள்ள வரக்கூடாது என்ற காரணத்துக்காக மருந்த vck மட்டும்தான் குடிக்கணும், கம்யூனிஸ்ட் மட்டும்தான் குடிக்கணும், காங்கிரஸ் மட்டும்தான் குடிக்கணும், இதுல பிற ஜனநாயக அமைப்புகள் மட்டும்தான் குடிக்கணும். ஆனா நீங்க மட்டும் குடிக்க மாட்டீங்க. அப்ப இந்த மாதிரி Chirag baswan அவர்களையும் அண்ணன் திருமா அவர்களையும் கம்பாரிசன் பண்ணி ஒரு டிபேட் உருவாகுது அப்படின்னா அதற்கு முழுக்க முழுக்க காரணம் நான் அப்பட்டமா சொல்றேன், திராவிட முன்னேற்ற கழகம் தான். சமூக நீதி அப்படின்ற மாதிரி பொய்யான சமூக நீதி பேசுறீங்களா? பாஜக சமூக நீதி சமூக நீதிக்கு எதிரான கட்சி தானங்க. அவங்க கொடுக்குறாங்க சீட், இன்னைக்கு கொடுக்குறாங்களா? உங்களுக்கு கொடுக்கறதுக்கு என்ன? எத்தனை ஆண்டு காலம் ஏமாத்தி இருப்பீங்க? இன்னைக்கு வந்து சீட்டு இன்னைக்கு அதிகமா கொடுத்து இன்னைக்கு கேபினெட் வாங்க போறாங்க Chirag baswan. யாரு காரணம் இதுக்கு? யாரு காரணம்? அவரது அண்ணன் திருமா அவர்கள் கொள்கை காம்ப்ரமைஸ், கொள்கை வந்து நான் அம்பேத்கர் கொள்கையை நான் விட மாட்டேன், பெரியார் கொள்கையை விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் இறுக்கி பிடிச்சதை நீங்க வந்து உங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிறீங்க. திமுக சாதகமா பயன்படுத்திக் கொள்கின்றது. அப்ப இந்த மாதிரி சமூக வலைத்தளங்கள்ல அண்ணன் திருமா அவர்களையும் Chirag baswan அவர்களையும் கம்பாரிசன் பண்ணி ஒரு டிபேட் உருவாகுது அப்படின்னா இந்த டிபேட்டுக்கு காரணம் அண்ணன் அண்ணன் திருமா அவர்கள் வந்து இழிவுபடுத்துவதற்கு காரணம் இங்க இருக்க திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழகம் இனியாவது பாடம் கற்றுக்கொண்டு நான் அதிகாரத்தை நானே வச்சுக்கிறேன், எவனுக்கும் தரமாட்டேன், நானே வச்சுக்கிறேன், நானே வச்சு நானே வச்சுக்கிறேன் அப்படின்னு வச்சு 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 என்ன பண்ண போறேன்? இனியாச்சும் வந்து நீங்க பாடம் கற்று என்ன பண்ணணும்னா அண்ணன் திருமா அவர்களுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வழங்க வேண்டும். கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வரணும். எத்தனை ஆண்டு காலம் தான் நீங்க ஏமாத்துவீங்க, எத்தனை ஏமாத்துவீங்க? அதனால இது வந்து ஒரு தவறான போக்கு. அண்ணன் திருமா அவர்கள் அவருக்கு வந்து சமூக வலைத்தளம் இந்த மாதிரி டிபேட்டுகள் உருவாகி அண்ணன் திருமா அவர்களை தரம் தாழ்ந்து இங்க இருக்கிற இணையதள வாசிகள் பேசுகின்றார்கள் என்றால், இல்லாட்டி ஒரு டிபேட்டுகளை உருவாக்குகின்றார்கள் என்றால் அதற்கு காரணம் இங்க இருக்க திராவிட முன்னேற்றம். நான் பகிரங்கம் பதிவு பண்றேன். கூட இருக்கிற தீகா திராவிட கழகம் என்ன பண்றீங்க, என்ன பண்றீங்க? தந்தை பெரியார் தான் சொல்லி கொடுத்தாரா? தலித்துகளுக்கு வந்து நீங்க வந்து ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வழங்கணும், அவங்க வந்து உயர்த்தி கொண்டு வரணும் என்றுதானே நீங்க இருக்க பெரியார் வந்து உழைத்தாரு. ஆனா இன்னைக்கு திராவிட கழகம் என்ன பண்ணுது? திராவிட முன்னேற்ற கழகத்தை எப்படி எப்படிலாம் பாதுகாக்கலாம், திராவிட முன்னேற்ற கழகம் எப்பப்பெல்லாம் சாதி சங்க மாநாடுகளை கலந்துக்கிறாங்களோ அப்பெல்லாம் போய் நம்ம முட்டு கொடுக்கலாம், அவங்க நியாயப்படுத்தி பேசலாம். ஜிடி நாயுடு பாலம் அமைச்சாங்க அப்படின்னா நாயுடு என்பது சாதி பெயர் கிடையாது, அது வந்து விஞ்ஞானத்தின் பேர் அப்படின்ற மாதிரி முட்டு கொடுக்கலாம். இங்க தூய்மை பணியாளர் போராட்டம் பண்ணாங்க அப்படின்னா வேற வேலை வெட்டி இல்லாம போராட்டம் பண்றாங்க அப்படின்ற மாதிரி எப்படி முட்டு கொடுத்து எழுதலாம். இதான வந்து இன்னைக்கு இருக்கிற திராவிட கழகத்தினுடைய முக்கியமான வேலையா இருக்குது, போலி பெரியாரசுடைய முக்கியமான வேலையா இருக்குது. என்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தடுமாறி போகின்றார்களோ அப்பெல்லாம் கண்டிக்க வேண்டியது இங்க இருக்கிற தீகாவுடைய கடமை, பெரியாரசுடைய கடமை. ஆனா அதை செய்ய தவறாங்க, அதை செய்ய தவறாங்க. அதனால இந்த மாதிரி டிபேட்ல உருவாகுது. ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு அண்ணன் திருமாவளவன் கொடுங்கன்ற மாதிரி என்னைக்கோ இங்க இருக்கிற திராவிட கழகம் முழங்கி இருக்க வேண்டும், பெரியார் முழங்கி இருக்க வேண்டும். ஆனா முழங்கவில்லை. அப்ப இந்த மாதிரி டிபேட்டுகள் உருவாகுது அப்படின்னா அதற்கு முழுக்க முழுக்க காரணம் இங்க இருக்கிற திராவிட முன்னேற்றம். நான் பகிரங்க பதிவு பண்றேன் சரிங்களா? சோ மக்களே, அதனால சொல்றேன், நீங்க நீங்க வந்து Chirag baswan அவர்களையும் அண்ணன் திருமா அவர்களையும் ஒருபோதும் கம்பாரிசன் பண்ண முடியாது. அகச்சூழ்நிலைகள் புறச்சூழ்நிலைகள், அகச்சூழ்நிலைகள் புறச்சூழ்நிலைகள் காரணமாகத்தான் அண்ணன் திருமா அவர்கள் இன்னமும் கூட ஆறு சீட்டு வந்து வாங்கியிருக்கிறார். மேபி இந்த எலெக்ஷன்ல வந்து அதிக சீட்டுகள் வாங்கலாம், அது வேற. ஆனாலும் கூட இந்த டிபேட்டில் உருவானதற்கு முழுக்க முழுக்க காரணம் திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம். இங்க இருக்கிற இணையதளவாசிகள் கேள்வி எழுப்ப வேண்டும் என்றால் நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி தான் எழுப்ப வேண்டும், எழுப்ப வேண்டும் என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.